எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான், இவன் ரொம்ப நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி. இந்த கல்லோட கெதியை பாருங்க, எப்படியெல்லாம் அடி வாங்கி மிதி வாங்கி உடைஞ்சாலும் இந்த கல்லை நாங்க விடுறதா இல்ல. இந்த கடுக்காய் பவுடரை உடைக்கிறதாலே இந்த கல்லை அந்த அளவுக்கு வந்து உடைஞ்சிருக்கு. இந்த கடுக்காய் பவுடர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு, சாரி கடுக்காய் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அதை நாங்க பவுடர் ஆக்குறதுக்காக இதை உடைச்சிட்டு இருக்கோம். கடுக்காய் வந்து இந்த மாதிரி இருக்கும், இதுல வந்து மேல் தூள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒரு பருப்பு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இதை உடைச்சு நல்லா வெயில்ல காய வச்சு அதுக்கப்புறம் ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சு அதை சலிச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு பேக்கெட்டா நாங்க கொடுக்குறோம். இந்த கடுக்காய் பவுடர் நீங்க வந்து எதுக்கு யூஸ் பண்றது அப்படின்னா, உங்களுக்கு வந்து கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் இருக்கு, பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கு அப்புறம் பிளாக் மார்க் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணலாம். எனக்கு ஸ்கின்னே வந்து கொஞ்சம் நல்லா பிரைட் ஆகணும், க்ளோவா இருக்கணும், மங்குலாம் இருக்கு அதெல்லாம் ரிமூவ் ஆகணும் அப்படின்னா நீங்க ஃபேஸ் ஃபுல்லாவே வந்து நீங்க பேக்கா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வேற எந்த விதமான ஹெர்பலும் நாங்க வந்து ஆட் பண்ணல. பியூரா கடுக்காய் மட்டும் இடிச்சு நல்லா பவுடர் பண்ணி உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஃப்ரீ ஷிப்பிங்கோட சில்வர் பிள்ளையார், அதாவது ஜெர்மன் சில்வர் பிள்ளையார் வந்து நாங்க கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். நாளையோட ஆஃபர் முடிஞ்சிரும். ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம கிட்ட hair care product, skin care product, food product நிறைய இருக்கு. எதை பத்திய டீடைல் வேணாலும் நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இருப்பதை வைத்து மறுபடியும் ஒரு உடஞ்சிருச்சு. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.